எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பில் நம்ம பார்க்க போகிற மந்திரம் சூரிய பகவானோட மந்திரம். இந்த சூரிய பகவானுக்கு பலவிதமான ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பூஜைகள் இருந்தாலும், சூரிய நமஸ்காரங்கள் இதெல்லாம் இருந்தாலும், இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நம்ம சூரிய பகவானை வேண்டிக்கிறதன் மூலமாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதாவது நிறைய ஸ்லோகங்கள் சொல்ல அவகாசம் இல்லாதவர்கள், அந்த சூரியனோட பன்னெண்டு நாமாவளி இருக்கும், மித்ராய நமக, ரவைய நமகன, அதை கூட சொல்ல நேரம் இல்லாதவர்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி பன்னெண்டு முறை சொல்லி பன்னெண்டு நமஸ்காரங்கள் பண்ணிட்டு நம்மளுடைய காரியங்களை துவங்கினால் அன்றைய பொழுது நல்ல விதமாக அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது அதை வந்து நம்ம வந்து லைஃப்பில் வந்து ஒரு மேண்டேட்டரியாக வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியற ஒரே கடவுள் சூரிய பகவான் தான். எல்லாத்துக்குமே அவர் தான் வந்து ஆதாரம். தலைமை பதவி, தந்தையோட உடல்நிலை, கணவரோட ஆரோக்கியம், குடும்பத்தோட மேன்மை, பேரு புகழ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு சூரிய பகவானுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தினசரி சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். அந்த நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச சூரிய ஸ்லோகங்களை சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாத பட்சத்தில் அவசர நிலையில் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி பன்னெண்டு முறை சொல்லிட்டு போனாக்க ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, புத்திவர்த்தக தேவேச திவாகர நமோஸ்துதே, புத்திவர்த்தக தேவேச திவாகர நமோஸ்துதே. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி பன்னெண்டு முறை சொல்லி பன்னெண்டு நமஸ்காரம் சூரிய பகவானை பார்த்து பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் சூரிய பகவான் நேருக்கு நேர் பார்த்து கிழக்கு திசை நோக்கி பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்தில் சுவாமி ரூமில் கிழக்கு நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பன்னெண்டு நமஸ்காரங்கள் பண்ணினா, தினசரி இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத பண்ணினா ஆரோக்கியமும் மேம்பாட்டு இருக்கும், குடும்பமும் நல்லா சுபிட்சமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.